Ajith அவருடைய ரசிகர்களை செம்மையா காய விட்டார். இரண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் மாதம் கடைசியா வேதாளம் திரைப்படம் வந்தது. அதுக்கப்புறமா வந்து ஒரு டீசரோ ட்ரெய்லரோ ஒண்ணுமே இல்லை. கடைசியா வேதாளத்தை கொண்டாடினாங்க. அப்புறம் வேதாளத்துடைய ஒன் இயர் அப்படின்னு கொண்டாடினாங்க. இது மட்டும் இல்லாம குட்டித்தலை பர்த்டே அப்படின்னு ஆத்விக்கோட பர்த்டே கொண்டாடினாங்க. அதுக்கப்புறமா அஜித்தோட பர்த்டே கொண்டாடினாங்க. இப்படிதான் படம் இல்லாம மற்றதெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோமே, எப்போ படத்தை கொண்டாடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய Ajith ரசிகர்களுக்கு தெறிக்க விடலாமா அப்படின்னு அடுத்த சர்ப்ரைஸ் தயாராகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி பல சுவாரஸ்யங்களும் காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க, அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு என்னென்ன சுவாரஸ்யங்களா அதுல இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். வீரம், வேதாளம் ஆகிய திரைப்படங்களை அடுத்து அஜித்தும் சிவாவும் இணைஞ்சிருக்கக்கூடிய திரைப்படம் vivegam. ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்துடைய டீசர் மே ஒன்றாம் தேதி அஜித்துடைய பிறந்த நாளுக்கே வெளியாகும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இந்த படத்துடைய டீசர் மே பதினெட்டாம் தேதி வெளியாகும் அப்படின்னு படத்துடைய இயக்குனரான சிவா அறிவிச்சிருந்தார். இந்த நிலையில படத்துடைய டீசர் தயாரா இருக்கிறதால டீசரை மே பதினொன்றாம் தேதியே வெளியிட இருக்கிறதா மீண்டும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல சிவா அறிவிச்சிருக்காரு. பல்கேரியா படப்பிடிப்பை முடிச்சுட்டு Ajith மே பன்னிரெண்டாம் தேதி இந்தியா திரும்ப இருக்க நிலையில அதற்கு முன்னாடி இந்த டீசர் வெளியாகணும் அப்படின்னு Ajith விரும்புறதாலேயே மே பதினோராம் தேதி இந்த டீசர் வெளியாகிறதா சொல்றாங்க. அஜித்துடைய திரைப்படம் வெளியாகி ஏறத்தாழ ஒன்றரை ஆண்டுகள் ஆகிற நிலையில இந்த படத்துடைய டீசரை கொண்டாட Ajith ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க.